இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சாமியை படம் வைத்து பதத்தில் கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வலுவில் மா வைத்து கண்ணில் வரி வைத்து கொம்பில் வடம் வைத்து ஒருவர் சூரேற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற முல்லை தொடுவோர் மெய்கதற ஆடுவோர் சிகை உதற.
புண்ணிய தீர்த்த நாடி அழகரின் அருள் பெற்று கருப்பனை கண் குளிர வணங்கி கனி பெற்று வாவிட மருதூர் மண்ணிலே கால் பதித்து அந்த முத்தாளம்மன் புண்ணிய பாதம் தொட்டு வணங்கி மன்னாளம்மன் வீரர்கள் இந்த நாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பிபி குளம் காசி அவர்களை இந்த நாட்டிற்கு மாலை மரியாதை செய்து
மரக்கட்டில் வழங்கிய அருமை அண்ணன் பாச தளபதி மல்லை வழங்கர் பாசிங்காபுரம் பூங்காரர் உரிமையாளர் தம்பி தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்டம் தலைவர் அமெரிக்கா முரளி சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அனைத்து சுற்று வார்டுகளுக்கும் நினைவு கேடம் வழங்கிய வீர தமிழச்சி சரண்யா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே பசியாபுரம் மூர்த்தி அவர்களது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக குருவித்துறை பள்ளித்துறை வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்தி விரைந்து அளவுக்கு வந்துருங்க. டைம் இல்லைன்னா கொஞ்சம் விரைந்து வந்துருங்க.
இன்றைய தினம் நடைபெறுகிற வடவஞ்சூர் நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்கு நினைவு கேடம் வழங்கிய இன்றைய தினம் சிறந்த காலைக்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கான அருமையண்ணன் அலங்காநல்லூர் ஒன்றியம் பெருங்குரு பூலாபட்டி அலெக்ஸ் அம்பலம் மகன் தமிழ் அம்பலம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வருகின்ற 22
சார்பாக 5 வயல்கட்டி வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு குன்னாரம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் SP Saravanan சார்பாக வயல்கட்டில் 5 வழங்கி சிறப்பித்துள்ளார்கள்.
இந்த ஒளிபெருக்கி ஒரு அற்புதமான பெயர் என்றால் கடை பேரு வாடி வாசல் சர்வீஸ் ஸ்டோர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இருப்பிடம் பாலவேல் உங்கள் அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் ஸ்ரீ எஸ்பி ஆடியோஸ். டீம் ரெடியா? டீம் ரெடியா? அண்ணன் வேற கண்ணத்தை விட எங்க அப்பா
மாடு கொண்டு வாங்கண்ணே.
டீம் ரெடியா?
அண்ணா எல்லாரும் கொஞ்சம் வெளியே தள்ளி வந்துருங்க.
வாவிட வகுப்பு முத்தாளம்மன்.
ஹலோ
அண்ணா கைதாங்க.
மாடு வருவாங்க. எவ்வளவு நேரம்?
ஹலோ ஹலோ.
மாடு கௌரவாங்க. 4 பெட்டி வச்சு உங்களுக்கு கேட்கலையே.
Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முத்தாளம்மன் துணையுடன் வெள்ளையம்மாள் சதீஷ் போத்திராஜா ஜல்லிக்கட்டு பேரவை அவர்களது காலை.
அவனி சீனிவாசன் திருப்பரங்குன்றம் லட்சிய அவர்களுக்கு பொன்னாடை போட்டி போல சட்டப்படுகிறார்கள்.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வட மஞ்சு விரட்டு வரலாற்றில் தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற வாவிட மருதூர் முத்தாளம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா?
9 கல்லூரி நண்பர்களா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா?
கல்லூரி வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
கல் கிளறும் இரு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா?
கால் வாரி அழைக்கும் கருமவீர நாயகனா? இல்லை அந்த தொழிலை பிடிக்கும் கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்பா.
காற்று வீசும் திசையெல்லாம் காலையின் எண்ணம் மட்டும் கொண்டு எடுக்கும் ஜென்மம் 8 என்றாலும் அதிலெல்லாம் உன்னுடன் பிறக்க வேண்டும் என எண்ணி அக்கி உணரும் முன்னே அள்ளி கொஞ்சி ஆண்டாண்டுகள் வளர்த்து ஆசையுடன் வட வயிற்றில் பிணைத்து ஆட விட்டு ரசிக்கும் காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா? இல்லை தாய்ப்பால் வாசம் மாறும் முன்னே தமிழன் நான் என்று மார்தட்டி சொல்லி உன் திமிலுக்கு என் திமிரே நிகரென ஆடுகின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் இணங்கிவிட்டன. பரிசுத்தையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒரு காலையா?
9 நண்பர்களா?
அந்த அருள்மிகு ஐயனின் சம்பவம்.
எங்க போட்டி எல்லாம் அமைதியா இருக்க. எங்க பாப்பா? அருமையான மாலை பொழுதிலே கண்ணுகள் எல்லாம் விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற வேலை. முத்தாளம்மன் துணை வெள்ளையம்மாள் சதீஷ் போத்திராஜா ஜல்லிக்கட்டு பேரவைகளை மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீர்வேன் ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வாவிட மருதூர் முத்தாளம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலைக்கு சிறந்த காலை,
நெஞ்சம் திமிர் வைத்து கொஞ்சம் மனதில் பலம் வைத்து சொல்லுக்கு சொல் வைத்து காண்பவர் கண் மிளற களம் கவர பார்ப்பவர்கள் கண் ஒளி சிதற இதயம் துடிக்கின்ற ஒற்றை சிங்க துடிப்பான 9 வைரமா யார் என்ற புறத்திருந்த பார்ப்பார்.
அல்ல மரமோ அசைந்தாலும் மெழுகுகள் அசையாதோல் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மாவிடமது முத்தாளம்மன் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
துள்ளி குதிப்பது மீன்கள் ஆட்டமா, தாவி குதிப்பது மான்கள் ஆட்டம்.
அளவிற்கு ஆடுவதுதான் காலையில் ஆட்டவன் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
முத்தாள் அம்மன் துணையுடன் வெள்ளையம்மா சதீஷ் போத்திராஜா ஜல்லிக்கட்டு பேரவை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வாடி வாசல் திறந்தவுடன் சீறி வரும் காளையை எதிர்கொண்டு தன் மார்பில் கொண்டு இறங்கினாலும் தூக்கி போட்டாலும் பறக்க விட்டாலும் சிறிதளவு அஞ்சாத வீரர்களாக
மதுரை மாநகரத்தில் தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே சிறப்பு பரிசு
ஒரு 5000 கொடுங்க சிறப்பு பரிசு. அருமையான பேச்சு. சீக்கிரம் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்தி.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் சிறப்பு பரிசாக அன்பு தம்பி பாரதி சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசு வருவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நாட்டுக்கு சிறப்பு பரிசாக கரிசல்குளம் குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
போர் கொண்ட களத்தில் போராட்டம் இல்லாமல் போராடி பெறுவது தேறி வந்த காலையா தண்ணீரில் நீந்தி தரையில் பயிற்சி எடுத்து தன் குலசாமியை நெஞ்சில் நினைத்து வந்த 9 வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நோக்கி உயர்ந்திருக்கும் இரு கொம்புகளா, அந்த கொம்புகளை அடக்கப்படுத்தி 9 நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற நம்பர் 5 சென்ற ஆண்டு நடைபெற்ற கலிங்கி
காலை களம் வைத்திடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றன. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றன.
இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற நம்பர் 5 ஆட்ட நாயகன் அவர்கள் சென்ற ஆண்டு நடைபெற்ற கல்லிங்கிப்பட்டி மற்றும் விராலிமலை ஜல்லிக்கட்டில் முதல் பரிசை பெற்றார் என்பதற்கு மகிழ்ச்சியோடு தெரியப்படுகிறது.
சிறப்பு பரிசாக கரிசல்குளம் குமாரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர உடம்பு இயங்க நரம்பில்ல ஆட்டமே இல்ல. என் திமிர் கொண்டு உன் திமிலை கட்டி அணைத்து முத்தமிட்டு மூச்சேற வாயே
விழாகுடி ட்ரிபிள் கே கண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
பறந்து வட்டமிட்டு பள்ளியில் நடந்து என் வீரத்தை மாலையாய் சமர்ப்பிக்கிறேன். அக்கணம் என் கழுத்திலே.
தற்சமயத்திலே ஆடு களத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முத்தாள் அம்மன் துணையோடு வெள்ளையம்மா சதீஷ் போத்திராஜா ஜல்லிக்கட்டு பேரவை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மாநில அமைச்சர் முத்தாளம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு
பரிசுத்தலை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதிலே
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை முத்தாள் அம்மன் துணையுடன் வெள்ளையம்மா சதீஷ் போத்திராஜா ஜல்லிக்கட்டு பேரவை காலை
தோட்டத்தோடு வளமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலத்தில்
சந்திப்பதுதான் வடமஞ்சு விரட்டா கர்வம் கொண்ட களத்தில் காரி காலையில் திமிலை பிடிக்க மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவிடை மது முத்தாளம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையில் சிறந்த காலை வீரர்களை துடிப்பான வீரர்கள் அள்ளி மலரெடுத்து அசராமல் வாழ்ந்திருக்க
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரன் தீராது என்பதற்கு இணங்க
வாசமிகுந்த பாசிங்காபுரம் மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த சோனைசாமி முனியாண்டி அருகால் ஆடுவாரு திரு தேரு.
அதை கண்டு அசையோருக்கு பக்கத்து ஊரு
திறந்த மிக்க மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காலையா
வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முத்தாள் அம்மன் துணையோ வெள்ளையம்மா சதீஷ் போத்திராஜா ஜல்லிக்கட்டு பேரவை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய
மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கால் சிலம்பை கட்டி உடையாக்கிய கண்ணகி வாழ்ந்த நகரா தூங்கா நகருக்கு சென்ற இடமெல்லாம் பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிறப்பு வாவிட மருதூர் முத்தாளம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒற்றை சிங்கமா
துடிப்பு மிக்க வீரர்கள் 9 தங்கமா
யார் என்று பொறுத்திருந்து
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
துள்ளி குதிப்பது என் தூரா தூசி படிப்பது தமிழரின் மானம் தூய்மையான காலம் இது. போர்க்களம் என்றாலும் இருப்பினும் எங்கொண்டு வீர மரணம்.
காளையா காளையர்களா
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில்
மதுரை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம்
வாவிடமருதூர் முத்தாளம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகின்றது. டக்குனு கௌரவப்படுங்க. அடுத்த மாடு உள்ள வந்தாங்க.
சிறப்பாக விளையாடிய.